Omkar Jyothi நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அக்ஷய திருதியை அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக அழகாக பேச போகிறோம். ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அக்ஷய திருதியை எதனால் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் அந்த திருதியையில் நடந்த ஈவெண்ட்ஸ், முக்கியமான நிகழ்வுகள், எல்லா யுகங்கள்லையும் முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதை பற்றின ஒரு சின்ன கண்ணோட்டம். அதுக்கப்புறமா அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னெல்லாம், அதற்கான முகூர்த்த நேரம் என்ன, தங்கம் எப்போ வாங்கணும், தங்கம் முடியலைன்னா வேற என்னென்னலாம் வாங்கலாம், இது எல்லாமே அப்படியே அலசி ஆராய போகிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு இதை பற்றி புரியும். இது வரைக்கும் ஓம்கார் ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கோ. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்க. சரி, இப்போது முதல்ல அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அக்ஷயன்னா குறையாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். திருதியை அப்படிங்கிறது நம்ம சந்திர தரிசனம் பார்ப்போம். அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள் திருதியைன்னு சொல்லுவோம். எப்போவுமே அந்த சந்திர தரிசனத்தை பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அந்த மாசம் முழுவதும் நம்மளுக்கு பணப்புழக்கம் இருந்துட்டே இருக்கும்னு சொல்லுவா. அதனாலதான் சந்திர தரிசனத்தை பார்க்கறதுக்காக கட்டி, ஐயோ நீங்க வேற எத்தனை மாசங்கள் நான் போய் நின்று இருக்கேன் தெரியுமா? இது வரைக்கும் சந்திர தரிசனம் பார்த்தது ரெண்டே ரெண்டு தடவை தான். நிஜமா சொல்றேன், சந்திரனே காணாது எங்க போன. அந்த டைம்ல வெத்தலையில ஒரு பத்து ரூபா வச்சு சந்திரனை பார்த்தா அவ் அந்த மாசம் ஃபுல்லா நம்மளுக்கு பண தட்டுப்பாடே இருக்காது, வேண்டிய இடம் கிடைச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. எதேச்சியா ஒரு தடவை பார்த்தேன். அப்போ உடனே பத்து ரூபா கையில வச்சுட்டு உடனே நான் வந்து சந்திரன் பகவானை வேண்டிண்டேன், சிவபெருமானை நினைச்சுட்டேன், அம்பாளை நினைச்சுட்டேன், இதெல்லாம் நடந்தது. அடுத்ததாக இன்னொரு தடவை பார்த்தது என்னன்னா, எதேச்சியா அப்பதான் நான் வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் பாடின்னு இருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கும்போது அதை சொல்லுவா இல்லையா, ரம்ஜானுடைய அந்த பிறை தெரியும்னு. கரெக்டாக சந்திர தரிசனம், ஓஹா பார்த்தோம். அப்பவும் எனக்கு தெரியல அது இங்கே சந்திர தரிசனம் சொல்லி. என்னைக்கு நீங்க போய் பர்டிகுலரா நின்று பாக்குறீங்களோ அன்னைக்கு சந்திரன் எனக்கு தெரிஞ்சது கிடையாது. எதேச்சியா பார்த்ததுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ அப்படி நடக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு வருது. முக்கியமா சொல்லணும்னா இந்த விசாக மாசத்துல சூரியன் வந்து மேஷத்திலையும் சந்திரன் வந்து ரிஷபத்திலையும் ரொம்ப உச்ச நிலையில இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கறனால நமக்கு பலாபலன்களும் கூடுதலாக கிடைக்குங்கிறனால அன்னைக்கு நீ எதை பண்ணினாலும் பல மடங்கு பலன் கிடைக்கும். எவ்வளவு அருமையான நாள் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு உடனே போய் ஜுவல்லரி எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அன்னைக்கு நல்ல காரியங்கள் நிறைய பண்ணுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். அதுக்கு தான் சொல்ல வரேன். புரிஞ்சது இல்லையா? எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்றோமோ, எவ்வளோக்கு நல்லது அன்னைக்கு பண்றோமோ, எந்த காரியமெல்லாம் பண்றோமோ அது பன்மடங்கு பெருகும். இப்ப நான் தானம் பண்ணா தானம் பண்ணிகிட்டே இருக்கணுமா? இப்ப ரமணர் சொல்லியிருப்பார் ஒரு வார்த்தை, உனக்கு என்ன வேணும்னு நினைக்கிறியோ அதை நீ கொடு. அன்பு வேணுமா அன்பை கொடு, பணம் வேணுமா பணத்தை கொடு. நீ எவ்வளோக்கு எவ்வளோ நீ கொடுக்குறியோ அவ்வளோக்கு எவ்வளோ உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. பிரபஞ்சமே அதுதான். நீ நல்லது பண்ணினியானா உனக்கு நல்லது நடக்கும். இதை தானே சொல்றா. ஸோ அந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் இந்த அக்ஷய திருதியைங்கிறது வருது. இந்த அக்ஷய திருதியை எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ஆனா அந்த அக்ஷய திருதியை ஆரம்பிக்கிறதுலயும் சில உட்கதைகள் எல்லாம் இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை பத்தி கொஞ்சமா பார்த்துடலாம் நம்ம. முதல்ல அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பொதுவா ஆதிசங்கரால ஏற்பட்டதுன்னு சொல்லுவா. ஏன்னா அப்பதான் மிக பிரபலமாச்சுன்னு சொல்லலாம். அவர் ரொம்ப சின்ன வயசுலயே துறவு பூண்டுட்டார். அவர் காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு பிக்ஷை எடுக்கிறதுக்காக ஒரு வீடா போறார். போகும்போது சோமநாதர் அப்படிங்கிற வீட்டுக்கு போறார். அவருடைய மனைவி தருவசீலை அப்படிங்கிறவோ அவகிட்ட போயிட்டு பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். வெளியில வந்துட்டு ரொம்ப பதட்டம் ஆயிட்டா. ஏன்னா பிக்ஷை கேட்கறவாளுக்கு இல்லைன்னு சொல்லப்படாதுன்னு சொல்லி எல்லாம் தேடி பாக்குறா, ஒண்ணுமே இல்லை. வீட்டுல அவ்வளோ தரித்திரம், கஷ்டப்படுறா அவ. நேரம் வந்து சொல்லிட்டா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே, சாப்பிட்றதுக்கு இணையா வேற ஏதாவது பொருள் இருக்கான்னு கேட்கிறார் அவர். ஆதிசங்கர் அவருக்கா தெரியாது இல்லையா? ஸோ அப்படி கேட்டோடனே இருங்கன்னு சொல்லிட்டு உள்ள போய் தேடி பார்க்கறா. கொஞ்சம் காஞ்சு போன ஒரு நெல்லிக்காய் மாத்திரம் இருக்கு, எடுத்து கொண்டு வந்து போட்டுடுறா. போட்டோன்னே அவர் சொல்றார், ஒரு பிராமணனுக்கு கிரியை பண்ணினா உனக்கு வறுமையிலிருந்து நிவர்த்தி ஆகுங்கிற இது இருக்கிறனால இந்த நிமிஷத்திலிருந்து உன்னுடைய தரித்திரம் நீங்கிறது, வறுமை நீங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் மேல கனகதாரா சோஸ்திரத்தை பாடுறார். அவர் பாடி முடிக்கவும் அம்பாள் நேர பிரத்யட்சப்படுறா. அம்பாள் அங்க வந்த உடனே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றா. உனக்கு தெரியுமா இவ யாருன்னு? நம்ம குசேலரும் சுசீலையுமா இருந்தவா. அவ வந்து ரொம்ப தரித்திரத்துல இருக்கும்போது கிருஷ்ணரை சந்திக்கிறா. குபேர சம்பத்து கிடைக்கிறது. கிடைச்சோன்ன ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் விட்டுடுறா. அதனால அந்த சாபத்தினாலதான் திருப்பியும் அவ இந்த ஜென்மம் எடுத்துட்டு இந்த தரித்திர நிலையை அப்படியே கேரி பண்ணிண்டு இன்னைக்கு அவ திருப்பியும் குடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு வந்தனால தங்கிட்ட இருந்ததையும் தாரை வார்த்தா பாத்தியா, அந்த நிமிஷத்திலிருந்து அவளுடைய தலையெழுத்து மாறுறது. அது சொர்ணத்துல நெல்லிக்காய் கொட்டுறது, அதான் சொர்ண மழை அப்படின்னு சொல்றோம். ஆடி முடிச்சதும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததும் அக்ஷய திருதியை அன்னைக்கு அப்படிங்கறனால நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், தங்கம் எல்லாம் விழுறதுங்கிறனால தங்கத்தை போய் வாங்குறோம். ஆனால் எப்படி அவளுக்கு தங்கம் கிடைச்சதுன்னு யோசிச்சு பாருங்க. அவ போய் வாங்கல, தானம் கொடுக்கறா. அந்த தத்துவம் உள்ளடங்கி இருக்கு, அதை நீங்க பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போ நீ தானம் கொடுக்கறியோ அப்போ உனக்கு தனதானியம் எல்லாம் சேரும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் இந்த சம்பவமே நடந்தது. சரி, இந்த நாள் அன்னைக்கு வேற என்ன சம்பவங்கள் நடந்தது, முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன நடந்தது? மகாவிஷ்ணுவனுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரிச்சது இன்னைக்குதான். சிவபெருமானே பிக்ஷாந்தேகின்னு சொல்லிட்டு போறச்ச அன்னபூரணியா வந்து சாப்பாடு போட்ட நாள் இன்னைக்கு. அதுலயும் என்ன கொடுக்கறா? தானம். அதை உணர்த்துறா பாருங்க அந்த நாள் அன்னைக்கே. குபேரன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்து அதை மீட்ட நாள் அக்ஷய திருதியை அன்னைக்கு தான். மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களுக்கு சூரிய பகவான் தேர்ந்து அந்த அக்ஷய பாத்திரம் கிடைச்சது. அது அவளுடைய கஷ்டத்துக்காக இல்ல வரவா எல்லாருக்குமே இல்லைன்னு சொல்லாம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அக்ஷய பாத்திரம் கிடைச்சது. வியாச முனிவர் மகாபாரதத்தை கணேச பெருமானுக்கு சொல்ல ஆரம்பிச்சது இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு.
முக்கியமா திரேதா யுகம்
ஆரம்பிச்சது இந்த நாளில் தான்.
கங்கா தேவி பூமிக்கு வந்த நாள் இந்த அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை விட கொடுக்கணுங்கிற நோக்கம் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நம்முடைய வாழ்க்கை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வீட்டுக்குள்ளே வந்து அட அட என்ன மாதிரி இருக்குப்பா, கோவில் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணி அழகு பண்ணி வைக்கிறது, மங்கள பொருட்களை வாங்கி வைக்கிறது, வீட்டுக்கு யாராவது வந்தான்னா அவளுக்கு வந்து சுமங்கலி பொண்டுகளுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கறது. ஏன்னா தான தர்மங்கள் பண்ண பண்ண நம்மளுடைய குடும்பம் செழிக்குங்கிறது தான் ஐதீகம் இல்லையா? சூரிய சந்திரர்கள் இருக்கிறனால சிவப்பு கலர்ல இருக்கிற மாதிரியான, அப்படின்னா நான் சிவப்பு கலர்ல என்ன கொடுக்குற, கேசரி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதுவும் அது புதன்கிழமை வருது, பெருமாளுக்கு உகந்தது இல்லையா? பொதுவாகவே இந்த இந்த பூஜையை வந்து நம்ம பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர் மூணு பேரையும் வச்சுதான் இந்த பூஜையே பண்ணுவோம். அக்ஷய திருதியை அன்னைக்கு பூஜையை அப்படிதான் நம்ம பண்ணுவோம். இப்போ அதை பத்தி தான் சொல்ல போறேன், எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது. கார்த்தால சீக்கிரமா எந்திருக்கணும். முடிஞ்சதுன்னா பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திருந்துருங்கன்னு சொல்லுவேன். எந்திருந்துட்டு கொஞ்சோண்டு உப்பை போட்டு தலைக்கு, அதாவது எல்லாரும் கங்கா ஜலம் இருந்ததுன்னா கங்கா ஜலம் கொஞ்சம் ஊற்றிங்கோ. ஊற்றிட்டு தலைக்கு குளிச்சுடுங்கோ. குளிச்சுட்டு வந்துட்டு கண்டிப்பாக சூரிய உதயத்தினப்போ அர்க்கியம் தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு பண்ணணும். சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணுங்கோ, சரியா? அது ரொம்ப முக்கியம். சித்திரை மாசமே உகந்தது அவருக்கு தெரிஞ்சது தானே இல்லையா? அதனால, ஏன்னா சூரியனே அப்படித்தானே உச்சமாகிறார், அதனால சொல்றது. ஸோ அதை பண்ணுங்கோ. முடிஞ்சதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு சௌக்கி தெரியும் இல்லையா, ஒரு ஒரு பலகை மாதிரி எடுத்துட்டு அதில் சிவப்பு கலர் துணியை விரிச்சுண்டு அதில் வந்து விநாயகர், மகாவிஷ்ணு, பெருமாள், அம்பாள் சேர்ந்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருந்தாலும் ஓகே தான், இல்லை விக்கிரகம் வச்சிருந்தாலும் ஓகே தான், எப்படி இருந்தாலும். ஆனால் அம்பாள் வந்து மகாவிஷ்ணுவுக்கு இடது பாகத்தில் இருக்கணும். வலது பக்கம் நீங்கள் கலசம் வைக்க போகிறீங்க. அது எல்லாம் கோலம் போடுறதெல்லாம் மறந்துடக்கூடாது. விநாயகர் பிடிச்சி வைக்க மறக்கப்படாது. முதலே நான் விநாயகர்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன், எதுவுமே இல்லை விநாயகர் சிலையெல்லாம் என்கிட்ட இல்லைன்னா பிடிச்சி வச்சுடுங்கோ. மகாவிஷ்ணு அம்பாளும் சேர்ந்து இருக்கிற மாதிரி அம்சத்தை வச்சுட்டு ஓகே காத்தால நீங்கள் உட்காரல். அதில் சிவப்பு கலர் பூக்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணலாம், மஞ்சள் கலர் பூக்களால் அலங்காரம் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஐந்து வகையான பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்புறம் அதே மாதிரி கலசம் வைக்கும்போது இதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு கொஞ்சம் காசெல்லாம் போட்டு மாவிலை வச்சு, சரியா, அது மேலே வச்சு கும்பம் மாதிரி தேங்காய் வச்சு அதில் எல்லாம் மஞ்சள் தடவிக்கணும், குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுக்கணும், அது வச்சிடணும். ஓகேவா? முடிஞ்சதுன்னா கொஞ்சம் அரிசி, உப்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பருப்பு, இந்த மாதிரி வீட்டில் இப்போ கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நிரத்தி வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுக்கு தனதானியம் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணப்படுற பூஜை இது. ஸோ இது சிம்பிளாக தான் நம்ம பண்ண போகிறோம், ரொம்ப கிராண்டாலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக பண்ணினா போதும். மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கணும், அதில் மங்கள பொருட்கள் எல்லாம் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம் இதெல்லாம் இருக்கணும். அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த கலசம் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. விளக்கேற்றணும் மெயினாக.
விளக்கு வந்து வலது பக்கம் இருக்கணும், பெருமாளுக்கு வலது பக்கத்துல இருக்கிற மாதிரி வைக்கணும். இல்லை முன்னாடி வைங்கோ. இடமெல்லாம் இல்லைம்மா சின்னதாக ஒரு இடம் தான் இருக்குன்னா மகாவிஷ்ணு உங்களுக்கு விநாயகரை பிடிச்சி வைக்கிறனா பிடிச்சி வச்சுங்கோ. மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுக்கு இடது பாகத்துல இருக்கணும், வலது பாகத்துல விளக்கு இருக்கணும். இப்படி இருந்து பண்ணணும் இந்த பூஜையை. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லலாம், அஷ்டோத்திரம் சொல்லி பண்றது ரொம்ப விசேஷம், அதை பண்ணுங்கோ. அப்புறம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணலாம். இல்லை சகஸ்ரநாமமே பண்ண தெரியும் எனக்குன்னா பண்ணுங்கோ. இல்லைன்னா இருக்கவே இருக்கு கூகுள் பாபான்னு சொல்லுவோம் நாங்கெல்லாம். கூகுள் பாபாவை தட்டி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கையில் வந்துடும். அதை போட வேண்டியது, இங்கே அர்ச்சனை பண்ண வேண்டியது. பூக்களை பிச்சு பிச்சு போடாதுங்கோ. எனக்கு வந்து பத்து பூதாமா கிடைச்சதுன்னா ஒன்பது ஒன்பது தடவைக்கு ஒரு தடவை ஒரு பூ எடுத்து போடுங்க, முடிஞ்சு போச்சு. நூற்றி எட்டு பண்ணுறேலா, பன்னெண்டு தடவைக்கு ஒரு தடவை ஒரு பூவை போட்டேன்னா ஒன்பது பூ, ரொம்ப ஈஸி. அப்படி பண்ணுங்க. சுவாமி எனக்கு ஒவ்வொன்றுக்கும் நீ ஒரு பூ போட்டு தான் ஆகணும்னு சுவாமி சொல்லவே இல்லை, புரியறதா? அதனால அப்படி பண்ணுங்கோ. பண்ணதுக்கப்புறம் நிவேத்தியம் ஏதாவது வச்சு பண்ணுங்கோ. சிவப்பு கலரில், வெள்ளை கலரில் பால் பாயசம் ஆகட்டும், கேசரி ஆகட்டும், இப்படி பண்ணால் ரொம்ப நல்லது. அதை பண்ணுங்கோ. வச்சுட்டு பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுங்கோ முடிஞ்ச அளவுக்கு. அன்னைக்கு தயிர் சாதம் தான் ஆற்றுல இருக்குன்னா தயிர் சாதம் பண்ணி சும்மா முடிஞ்சதுன்னா கிரேப்ஸ் ஒரு பத்தெண்ணம் போட்டு மேலே மாதுளம்பழத்தோட இருந்ததுன்னா ஓகே, அதெல்லாம் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி பண்ணேன்னா ரொம்ப விசேஷம், அதை பண்ணுங்கோன்னு சொல்லுவேன் நான் எப்பவுமே. சரியா? அதை பண்ணினதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. முன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு புறப்படுறவா இருப்பா. அதே மாதிரி எனக்கு பிளாட்டினம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குறவா இருப்பா. அந்த மாதிரி ஆள்கள்லாம் எப்போ வந்து வாங்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக திருதியை பார்த்தேன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியே திருதியை ராத்திரி தான் ஆரம்பிக்கிறது. சரியா? எட்டு நாற்பத்தி எட்டுக்கோ என்னமோ ஆரம்பிக்கிறது. ஸோ அப்போ போய் வாங்கிக்கலாம்னு நினைக்காதுங்க. ஏன்னா அன்னைக்கு பரணி கார்த்தியில நம்ம எதுவும் வாங்க மாட்டோம். அன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு, ஒன்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு, பத்து மணி வரைக்கும் இருக்கு. அதனால அன்னைக்கு தங்கம் ஒரு காலம் வாங்காதுங்கோ. சரியா? எதுவுமே வாங்காதுங்க அந்த நாள் அன்னைக்கு. இப்போ பூஜா பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். நான் சொல்றது தனமழை வரணும் அப்படிங்கிறதுக்காக உப்பு போய் வாங்குறதெல்லாம் அந்த நேரத்துல போய் வாங்காதுங்கோ. ராத்திரி நேரத்திலேயே வேண்டாம்னு சொல்லுவேன். கார்த்தால போய் வாங்குங்கோ. என்னென்ன வாங்கலாம் அப்படின்னா கண்டிப்பா கல்லுப்பு வாங்குறது ரொம்ப விசேஷம். அப்புறம் அரிசி முடிஞ்சதுன்னா ஒரு ஒரு கிலோ ஒரு ரெண்டு கிலோ வாங்குங்க. தனதானியம் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணலாம். மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் இருந்ததுன்னா வாங்குங்கோ. அன்னைக்கு புதுசாக கூட வாங்கிங்கோ, நல்லது தான் அது. ஆக்சுவலாக மங்கள பொருட்கள் வாங்குறது ரொம்ப விசேஷம். தேங்காயும் புதுசாகவே வாங்கி வைங்கோ. கலசத்துக்கு வைக்கும்போது உடைக்கிறதுக்கு தனி தேங்காய் வைங்கோ. இதெல்லாம் சரியா? முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த கலச தண்ணி எடுப்பேன் இல்லையா, எடுத்து வீடெல்லாம் தெளிச்சு விடுங்கோ முடிஞ்சதுக்கு அப்புறமா. அது ரொம்ப நல்லது, விசேஷம். சரி, இப்போ கால நேரம் நம்மளுக்கு அது வேணும் இல்லையா, டைமிங் வேணும். அப்போ வாங்குறது எப்போ நான் வாங்குறது அப்படின்னு ஆக்சுவலாக அக்ஷய திருதியை முழுவதுமே நல்ல நாள் தான் சொல்லுவேன். சாயங்காலம் ஆறு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை ஆறு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் திருதியை இருக்கு திதி.
அப்போ அதுக்குள்ள நீங்க வாங்கணும். காலையில ஒன்பதரைலேருந்து பத்தரை மணி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. சரியா? அதுக்கப்புறம் ராகு காலத்தை எல்லாம் விட்டுடுங்க. வேணா குளிகன்ல கூட நீங்க போய் வாங்கலாம். ஏன்னா ரெட்டிப்பாகும், வாங்குறது இனியும் பல மடங்கு அதிகமாகும்னு சொல்லுவா. அந்த நேரத்தை எல்லாம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்லை. சரியா? ஆனா இருபத்தி ஒன்பதாம் தேதி சிலவாள்லாம் கொடுத்துருக்கா, ஈவினிங் வந்து வாங்கிங்கன்னு. மார்க்கெட்டிங் பண்றதை தயவு செஞ்சு நம்பாதுங்கோ. சரியா? என்னோட பொருள் விற்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணா சொல்லுவேன், அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு இப்போ கலியுகத்துல. சொல்லவும் முடியல, ஏன்னா அவாவாளோட பிராரப்தம் அவாவாளுக்கு, தப்பு ரைட்டு நம்ம சொல்றதுக்கு இல்லை. நமக்கு தெரிஞ்சது இதுதான். எப்ப திருதியை ஆரம்பிக்கிறதோ அப்பதான் நம்ம வாங்கணும். திருதியை ஆரம்பிக்கிறது எட்டு நாற்பத்தெட்டுக்கு தான் பஞ்சாங்கம் படி, பாம்பு பஞ்சாங்கம் படி ஆரம்பிக்கிறது. ஸோ ஒன்பது ஒன்பது ஐம்பத்தஞ்சு வரைக்குமே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. திருதியை திதி ஆரம்பிச்சுடுறது. ஆனா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. பரணி கார்த்தியில நம்ம எதுவுமே வாங்க மாட்டோம், வாங்கப்படாது, நிலைக்காதுன்னு சொல்லுவா. அதனால அந்த நாள் அன்னைக்கு அப்படியே விட்டுடுங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது விட்டுடுங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி ஒன்பதரைலேருந்து கார்த்தால பத்தரை மணி வரைக்கும் பூஜையெல்லாம் கார்த்தாலேயே முடிச்சிருங்க. ஒன்பதரை டு பத்தரை வாங்குறதுன்னா வாங்குங்க. நல்ல காரியம் எப்போ வேணுமா பண்ணலாம். நீங்க வாங்குறதுக்காக மாத்திரம்தான் இந்த டைம் நான் சொல்றேன். சரியா? இல்லைன்னா அபிஜித் நல்ல நேரம்னு சொல்லுவா. அந்த பதினொன்னே முக்கால் ப பன்னெண்டு மணி ஆக போறதுலேருந்து பன்னெண்டே கால் பன்னெண்டு இருபது வரைக்குமே அபிஜித் நல்ல நேரம் இருக்கு. அந்த டைம்ல வாங்கலாம். புதன்கிழமை ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. ஸோ அபிஜித் நேகம் பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கிறனால நீங்கள் அதுக்குள்ளேயுமே வாங்குறதுனா வாங்கிடுங்க. எப்பவுமே ஏறு பொழுதுல வாங்குறது ரொம்ப நல்லது. பன்னெண்டுக்குள்ளேயுமே வாங்கிடுங்கன்னு சொல்லுவேன். ஸோ அப்படி வாங்கிங்கோ. இல்லை ஒன்பதரை டு பத்தரை ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். சரியா? சரி, இப் பல இடங்கள்ல வந்து இந்த அக்ஷய திருதியை இந்தியா ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எங்கே இருக்க மூலை முடுக்கில் இருக்கிற தமிழர்கள் ஃபுல்லாகவே இந்த அக்ஷய திருதியைங்கிறது பெரிய ஃபெஸ்டிவலாக தான் இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். அதற்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா தங்கம் விற்கிறவான்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா, நீ தங்கத்தை எங்கிட்டேருந்து இன்னைக்கு வாங்கினீன்னா உனக்கு பல மடங்கு பெருகும்னா ஓடி போய் வாங்கிடுறோம். நம்மளை பொறுத்தளவுக்கு தங்கம் வாங்குறது ஒன்று தான் நம்மளுடைய எய்ம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த அக்ஷய திருதியை உங்களுக்கு மிக அருமையான நாளா அமைய வாழ்த்துக்கள். எல்லா செல்வமும் வளமும் வந்து சேர வாழ்த்துக்கள். எப்போதும் நிம்மதியும் சந்தோஷமும் உற்சாகமும் மகிழ்ச்சியுமா இருக்க வாழ்த்துக்கள். எல்லாமே இரட்டிப்பாக ஏன் பல மடங்காக பெருக வாழ்த்துக்கள். எல்லா சுபகாரியங்களும் உங்க வீட்டில் நடக்கணுங்கிற பிரார்த்தனையோட இந்த பதிவுலேருந்து நான் பபாய் சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் ஜோதியுடன். நன்றி, வணக்கம்.